Hi friends, இது ரெண்டு நிமிஷம் சமையல். இன்றைக்கி ரெண்டு நிமிஷம் சமையலில் ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் குட்டீஸுங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சமான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் ரெண்டு நிமிஷம் சமையல் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹோம்மேட் குர்குரே ரெசிபி தாங்க. குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக குர்குரே பிடிக்காதவங்க யாருமே இருக்காது. பெரியவங்களும் இதை சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியான இந்த குர்குரே ரெசிபியை வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, கால் கப் அளவுக்கு கடலை மாவு, அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேங்க. அதாவது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்ததுக்கு ரெண்டு கப்பு அளவுக்கு அதே கப்பால் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து வச்சுக்கலாம். எந்த பாத்திரத்தில் நம்ம செய்ய போகிறோமோ, வாணலில் செய்ய போகிறோமோ அந்த வாணலில் நம்ம சேர்த்துட்டு இது போல் கட்டிகள் இல்லாமல் கலந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து இந்த அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்கு. இது போல் கட்டிகள் இல்லாமல் கலந்து வச்சுட்டு இதை அப்படியே அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இந்த பேனை அடுப்பில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே வரலாம். அப்போ தான் நமக்கு கட்டிகள் இல்லாமல் நமக்கு மாவு ரெடி ஆகிடும், குர்குரே மாவு. இது போல் நீங்கள் ஸ்நாக்ஸ் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா கடை பக்கமே திரும்பி பார்க்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. செம்ம சூப்பராக இருக்கும். ஒரு முறை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. இப்போ பாருங்கள், நமக்கு கெட்டிப்பட்டு வந்துட்டுருக்கு மாவு. இதை கைவிடாமல் நல்லா கலந்துக்கிட்டே வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்த பிறகு இதை நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம். பாருங்கள், எனக்கு இப்போ மாவு வந்து நல்லா கெட்டியாயிருச்சு. இது போல் நம்ம செய்கிறதுக்கு மீடியமான ஹீட்டில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுட்டே வரும்போது சப்பாத்தி மாவு பதத்துக்கு ரெடியானோடனே ஸ்டாப் பண்ணிக்கலாம். நம்ம கையை தொட்டு பார்க்கும்போது கையில் ஒட்டக்கூடாதுங்க. அதுதான் இதோட பதம். பாருங்கள், நமக்கு கையில் ஒட்டலை. இப்போ இதை நம்ம கீழே இறக்கி வச்சுட்டு இதை அப்படியே ஆற வச்சுக்கலாங்க. ஆற வச்சுட்டு இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிட்டு நம்ம குறுக்கிற ஷேப்பில் நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு கொஞ்ச கையில் ஒட்டுற மாதிரி இருந்தால் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாங்க. கொஞ்ச கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துட்டு இதை அப்படியே நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு சாஃப்டாக நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கையில் வந்து எண்ணெய் தேய்ச்சி நம்ம உருட்டுறதை விட கொஞ்ச கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துட்டு நம்ம குறுக்குற ஷேப்பில் நம்ம உருட்டி எடுத்துக்கலாங்க. ஒரு கையில் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கனால நான் ஒரு கையில் உங்களுக்காக நான் செஞ்சு காட்டுறேங்க. இப்போ நான் ரெண்டு கையில் நான் செஞ்சுட்டு இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். குறுக்குற ஷேப்பில் நல்லா மெலிசாக நீங்கள் உருட்டிட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த ஷேப்பில் நீங்கள் உருட்டிட்டு ஒரு ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா நமக்கு குறுக்குற ஷேப் கிடச்சிரும். இது போல் நம்ம எல்லாத்தையும் செஞ்சுட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். இது போல் நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா கண்டிப்பாக குழந்தைகள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இந்த ஷேப்பில் நான் நிறையா செஞ்சு வச்சுட்டேன். இது போல் எல்லா மாவுகளையும் செஞ்சு வச்சுக்கலாம்.
இப்போ அடுப்பில் ஏற்கனவே நான் எண்ணெயை வச்சு நல்லா சூடு பண்ணிகிட்ருக்கேங்க. அதாவது மீடியமான ஹீட்டாக இருக்கணும். இந்த குர்குரேகளை போட்ட பிறகு சிம்மில் வச்சுருங்க. நல்லா சிம்மிலேயே நல்லா வெந்து நல்லா மொறு மொறுன்னு வர அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேமில் இருந்தால் சீக்கிரம் நமக்கு வெந்துட்டு உள்ளே வேகாமல் மேலே வந்து நமக்கு கிறிஸ்பியாக இருக்கும். அது வந்து நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இது போல் சிம்மில் வச்சு நம்ம வேக வைக்கும்போது நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும் குர்குரே மாதிரியே. இப்போ இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்பப்போ நல்லா திருப்பி விட்டு வேக வச்சுக்கோங்க. நல்லா பொன்னிறமான கலர் வர வரை நம்ம வேக வச்சுக்கலாங்க. நல்லா சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ இதை ஒட்டி இருக்கிறதெல்லாம் லைட்டாக இதை மாதிரி பிரித்து விட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. இது வந்து சிம்மில் தாங்க இருக்குது. சிம்மிலேயே நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா வந்து வெந்துட்டு நுரையெல்லாம் அடங்கி வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதாங்க, நமக்கு குர்குரே ரெடி ஆயிடுச்சு. இப்போ செம்ம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க இதுக்கு ஒரு பவுடர் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்திருக்கேன். சர்க்கரை தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. அதாவது சர்க்கரையை மிக்சியில் அரைச்சி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேங்க. கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து வச்சுக்கலாம். உங்கள்கிட்ட ஆம்ச்சூர் பொடி இருந்ததுன்னா கால் டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் அதை சேர்க்கலை. இப்போ நம்ம செய்து வச்ச குர்குரேவை இதில் கலந்துட்டு நல்லா வந்து கலந்துட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இதை விட இதை மூடியை போட்டு நல்லா குலுக்கி எடுத்தோன்னா அருமையான ஹோம்மேட் குர்குரே ரெடி ஆகிடுங்க. இப்போ இது போல் மூடி போட்டுட்டு நல்லா குலுக்கி எடுத்தோன்னா எல்லா பக்கமும் நமக்கு அந்த மசாலா இறங்கி நல்லா இனிப்பு புளிப்பு காரத்தோட செம்ம சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வெறுதாக சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குர்குரே டேஸ்ட்டில். இப்போ இந்த குர்குரேவுக்கு எங்கள் பசங்க வந்து டொமேட்டோ சாஸ் வச்சு தாங்க தொட்டு சாப்பிட்டாங்க. செம்ம அட்டகாசமாக இருந்தது. இது பர்ஃபெக்டான ஈவினிங் ஸ்நாக்ஸ். கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம சேனலில் வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுவீங்க. இது போல் சிம்பிளான ரெசிபி, அன்றாடம் செய்யக்கூடிய ரெசிபி, ஹெல்த்தியான ரெசிபி வேணும்னா ரெண்டு நிமிஷம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நன்றி. Thank you friends.